ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அட்டகாசமான சுவையில் அசத்தலான டேஸ்ட்டில் தெருவே மணக்கிற அளவுக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அது கூடவே பட்டை, பிரியாணி இலை, சோம்பு, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். அடுத்தது வறுக்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் சூடானதும் மல்லி, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டு வறுத்தெடுக்கணும். அடுத்தது கொஞ்சமாக மிளகு வந்து போட்டு அதையுமே வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இப்போ இதை ஆற வச்சுட்டு அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக ஆறது வரைக்கும் நல்லா வறுத்தெடுக்கணும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நாட்டுக்கோழி வந்து க்ளீன் பண்ண கொஞ்சம் அந்த ப்ராசஸ் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அந்த குட்டி குட்டி ஹேரெல்லாம் ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேங்காயும் ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல தனியா, தேங்காய் இதெல்லாம் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போது இஞ்சி பூண்டுமே தட்டி எடுத்தாச்சு. அப்புறமா ஒரு இருபது பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம். இப்போ கடாய் எடுத்துகிட்டு கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய், அது கூட கடுகு, கடுகு பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கணும். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு மாறுறது வரைக்கும் நல்லா கலரி விடணும். இப்போ இது வந்து சீக்கிரமாக குக் ஆகிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நாட்டுக்கோழி குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ ஒரு பாதி பெரிய வெங்காயம் அதையுமே சேர்த்து நல்லா கிண்டி விடணும். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ பூண்டு அதையுமே ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடணும். நல்லா எல்லாமே வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியுமே போட்டாச்சு. தக்காளி வந்து பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டுன்னு சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் ரெடி பண்ண மசாலா வச்சு பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கடையிலேருந்து வாங்குகிற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா வரைக்கும் நம்ம வீட்டிலேயே வறுத்து அரைச்சி ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் போட்டாச்சு.
கொஞ்சமாக அப்புறமா வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணணும். மஞ்சள் பொடி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டதுனால அப்புறமா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருந்தோம். நம்ம இப்போது வதக்குறத அரைச்சி போட்டாலுமே நல்லாயிருக்கும், அப்படியே போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பாதி வந்து அரைச்சிட்டு பாதி அப்படியே குழம்புல போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி அரைக்காமல் எல்லாமே குழம்புல தான் போட போகிறோம். பாருங்கள், நம்மளோட குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தனியா தேங்காயெல்லாம் போட்டு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா தண்ணி ஊற்றி மைய அரைச்சி அதையுமே கலந்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. குழம்புமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி வெங்காயம், அதை வந்து இதில் கலக்கணும். கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கூட வெந்து வரணும். இந்த நாட்டுக்கோழி ஒரு கிலோ இருக்கும். இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது ரூபாய் ஆச்சு. முழு கோழின்னு சொன்னாங்க. கெஸ் பண்ணி சொல்கிறேன், ஒரு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வர்றது வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை வந்து ஆட் பண்ணணும். கொத்தமல்லி தழை நிறைய ஆட் பண்ணுறதுனால குழம்போட வாசம் இன்னுமே அதிகமாக இருக்கும். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருந்தேன். அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இது கூட ரசம் வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.